தான் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு போர்வையில் மறைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கொத்தடிமைகள் தான் இவங்க. பார்த்தீங்கன்னா எப்போவுமே வேலை விஜயை பார்த்தீங்கன்னா நோண்டுறதான். இன்றைக்கி ஒரு ஏதோ லூசுத்தனமாக மில்டனுங்கிறவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. போய் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா அவரே கம்ப்யூட்டரில் எக்ஸல் சீட்டில் பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு சர்வே எடுத்திருக்காரு. ஏன்னா மற்ற சேனல்ஸும் சர்வே போடுறதை பார்த்து தலைவனுக்கு ரொம்ப வயிறு எரிஞ்சிச்சு போல். இப்போ பாவம் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு சர்வே போட்டிருக்காரு. சரி, நீ போகிற சர்வே தான் கரெக்டாகனு பார்த்தா ஃபுல்லாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. கன்க்ளூஷனுக்கு ஸ்பெல்லிங் தப்பு, ப்ரொஃபஷனுக்கு ஸ்பெல்லிங் தப்பு, சென்ட்ரலுக்கு ஸ்பெல்லிங் தப்பு, ஃபுல்லாக தப்பு தப்பாக போட்டு பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த கொத்தடிமை எடுத்த சர்வேலேயே பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகேக்கு வந்திருக்கு. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவனுங்க எடுத்த ஒரு மினிமம் சர்வேலேயே பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வந்திருக்கு அப்படின்னா ஒரு மக்கள்கிட்ட பொதுவாக நம்ம தளபதி போனதுக்கப்புறம் எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த தற்கொலைகள்கிட்டயே நம்ம ஒரு ஆறு பர்சன்டேஜ் எடுத்திருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எடுப்போங்கிறத நம்ம தமிழக வெற்றிக்கழக தோழர்கள் நினச்சி பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலைகளுக்கு என்ன வேலை அப்படின்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா விஜயை பற்றி போட்டு தப்பு தப்பு.